ஐயா செயற்பொறியாளர் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அதேபோல் ஓடெக்ஸ் மா ஆ இளங்கோவன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தொழிலதிபர் பி வடிவேல் ஐயா அவர்கள் ரீனா டெக்ஸ் இளம்பிள்ளை அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். கவிஞர் பாமா ஆறுமுகம் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். பசுமை க பழனிசாமி ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். கவிஞர் பொன்சந்திரன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். கவிஞர் சி பழனிசாமி ஐயா மேலாளர் சேலம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். கவிஞர் வீரகனூர் ஆர் ரவிச்சந்திரன் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் பொருளாளர் த செந்தில்குமார் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். தாரை குமரவேல் ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். இந்த இனிய நிகழ்வின் தலைமையேற்று சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள வணக்கத்திற்குரிய மேயர் மாண்புமிகு ஆ ராமச்சந்திரன் ஐயா அவர்களை தலைமை உரை ஆற்ற வருக வருக என வரவேற்கிறோம். ஆம், அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக மேயர் அவர்களை சிறப்பித்து பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது.
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தினுடைய சிறப்புமிக்க செயலாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் மாண்புமிகு மேயர் அவர்களுக்கு சால்வை அணிவிப்பார்.
அண்ணா.